ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது chewvalai பழத்தோடைய நன்மைகள் தாங்க. நம்ம எல்லோரும் சாப்பிட்ட உடனே, நம்ம சாப்பிட்டு முடித்தோடனே நம்ம ஒரு வாழைப்பழம் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அது நல்லது. அந்த பழம் எதுன்னு நீங்கள் நல்ல பழமாக தேர்ந்தெடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா chewvalai பழங்க. ஏன்னா ஏகப்பட்ட நன்மைகள் நிறைஞ்சிருக்குங்க. கண்ணுக்கு தெரிஞ்சும் நம்ம அதை வாங்காமல் பிடிக்காதமே இருக்கும். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும், இனிப்பு சுவையும் அதிகமாக இருக்கும். இது இந்த பழத்தில் உயிர் சத்து அதிக அளவு இருக்குது, விட்டமின் சி இருக்குங்க, இரும்பு சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம், பீட்டா கரோட்டின் என எண்ணற்ற உடலுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இந்த chewvalai பழத்தில் இருக்குங்க. மாலை கண், அதாவது ஈவினிங் ஆனால் சில பேருக்கு கண் பிரச்சனைகள் நிறைய இருட்டாக இருந்தால் தெரியாது, சில பேருக்கு வண்டி வர்றது தெரியாது, கண் பார்வை குறைபாடு இருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இதை ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு கண்ணில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த chewvalai பழத்துக்கு இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மலட்டு தன்மையை சரி செய்யக்கூடியது இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. அதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற உணவு முறை மட்டும்தாங்க. அந்த உணவு முறையில் நீங்கள் சரி செய்ய வேண்டியது முதல்ல எடுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த chewvalai பழங்க. இந்த chewvalai பழத்தை ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருவரும் சாப்பிட்டாலும் நல்லது தான். நைட்டு தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு ஹவருக்கு முன்னாடி இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு பழமோ இல்லை ரெண்டு பழமோ சாப்பிட்டாலும் நல்லது தான். சாப்பிட்டுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை இல்லைன்ற அந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைந்த இந்த வாழைப்பழத்தில் கரு பிடிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அதுவும் ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடும் பொழுது அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய தன்மை இது அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க இந்த chewvalai பழத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் எலும்புகள் பிரச்சனை இருக்குன்னுவாங்க, எலும்புகள் தேஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களாம் இது ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நம்ம கல்லீரலும் எலும்புலாம் போன்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நம்ம இந்த chewvalai பழத்தை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும் பொழுது நம்மளுக்கு அது சரி செய்யக்கூடிய தன்மை இயற்கையாகவே இந்த பழத்துக்கு இருக்குங்க. உடலில் எந்த நம்ம பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய மருத்துவ குணம் வாய்ந்த பழம் பார்த்திங்கன்னா இந்த chewvalai தாங்க. இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் நம்ம சிறுநீர் கற்கள் வராமல் தடுக்கும், வந்த கற்களை கரைய கூட பண்ணுங்க. அப்படிப்பட்டது இந்த வாழைப்பழத்துக்கு இருக்குது. ரத்த அளவை அதிகரிக்குங்க. நம்ம raththasogai சோர்வாகவே இருப்பாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதிகமாக பெண்களை தான் தாக்கக்கூடியது இந்த raththasogai பிரச்சனை. அப்படிப்பட்டவங்க இந்த பழத்தை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சரியாக இந்த chewvalai பழம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ண கண்டிப்பாக இது உதவி செய்யுதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் இருக்கிறனால உண்டாக்கி நம்மளுக்கு ஹெச்பி லெவலை ஈக்குவல் பண்ணி கொடுக்குதுங்க. நம்ம இது சாப்பிட்டு வர்றனால எல்லா வித ப்ராப்ளத்தையும் நம்மளுக்கு குணப்படுத்தி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான நோய்க்கு இது தீர்வாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸாகவும் இருக்கும். எதுவுமே எனக்கு பிரச்சனை இல்லை, நான் இந்த பழத்தை சாப்பிட்லாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. ஏன்னா இது நம்மளுக்கு காட் கொடுத்த ஒரு இயற்கையான ஒரு மெடிசன். இது நம்மளுக்கு இயற்கையாக கொடுக்கக்கூடிய இந்த மருத்துவத்தை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவும் இருக்குது. எந்த நோயும் நம்மளை அணுகாத அளவுக்கு இந்த பழம் காக்கக்கூடிய ஒரு பாதுகாவலாக இந்த பழம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேர் நல்லா க்ரோத் ஆகணும், நல்லா கரு கருவாக இருக்கணும், வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வரலாம். அந்த மாதிரி ஸ்கின்ல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், ஸ்கின் க்ளோவாக இல்லை, எனக்கு ஷைனிங்காக இல்லை, சுருக்கமாக இருக்குது, தோல் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை தூக்கி குப்பையில் போட்டுட்டு இந்த பழத்தை ரெகுலராக ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாப்பிட்டுட்டு வாங்க. உங்கள் ஸ்கின்னு நீங்களே பார்க்குற அளவுக்கு அப்படி ஒரு ஷைனிங்காக இருக்கும். அப்படி தடவி தடவி பார்க்கலாம், ஸ்கின்னு அவ்வளோ க்ளோவாக இருக்குங்க. ஸோ இந்த பழத்தை இனி எங்கே பார்த்தாலும் விடுவீங்களா? கண்டிப்பாக விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் இருந்தாலுமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி பல்வலி இருக்குன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இது ஒரு இருபத்தோரு நாள் சாப்பிட்டுட்டு வாங்க. பல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வலியாக இருந்தாலுமே பல்லில் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதை க்யூர் பண்ணக்கூடிய தன்மை கூட இதில் அதிகமான ஆற்றல் இருக்குது. மொத்தத்தில் சொல்ல போனால் இது ஒரு டாக்டருங்க. இந்த டாக்டரை நம்ம போய் தேடி போய் மருந்து வாங்கி சாப்பிட வேண்டாம். இந்த டாக்டரை எடுத்து நம்ம உரித்து சாப்பிட்டா போதுங்க. நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த பழத்துக்கு அதிகமாக இருக்குங்க. ஸோ இனி இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுவோமா? கண்டிப்பாக சாப்பிடுவோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.